Uh, hi, this is Sapna Naveen from the Tatwa team here. So, we are a 40 year legacy and we've just come out with diamonds out here now. We have a lot of items. We have, we're have, into gold, diamonds, pole keys. And we mainly focus on our uh, quality and craftsmanship here. And we have a 100% buyback on diamonds as well. The quality of the diamonds that we use is EF and VVS. They're all with brilliant cut, polish, and symmetry here. You guys can come and look around here for more collections. Mm -hmm. So we have a wide range of uh, gemstone jewelry. Also, I am the uh, designer myself and a GIA graduate in diamonds. So you guys can come and have a look at a very different uh, signature jewelry yeah. here. Hello, I am Karan from Tatwa Team. I am going to cover diamond jewelry, gold jewelry, and gemstone jewelry exhibition. Each and every single piece is handcrafted and unique designs, please come and have a look at our white collection. Uh, designs aspect clear, we are very keen, uh, totally different and contemporary designs with modern and fusion jewelry. And cost so cost on our, each product differs. the starting range we have from 30 000 to 40,000 rupees on daily wear. New arrival, New arrival, we have a wide range in uh, signature jewelry, which is one of a kind. நிறைய நியூ கலெக்ஷன் அதில் வந்துருக்குது நோ டூ பீசஸ் வில் பி ரிப்பீட்டட் வணக்கங்க இன்றைக்கு ரெசிடென்சி ஹோட்டலில் தத்வா டைமண்ட்ஸும் பிரசாந்த் சின்னு சொல்லிட்டு இருந்து க்ளோதிங் பிராண்டும் ஷோ பண்ணுறோம் இவங்க ஃபார்ட்டி இயர்ஸாக ஜுவல்லரி டீல் இருக்காங்க கோயம்புத்தூரில் இவங்க தேர்ட் ஜென்ரேஷன் இப்போ வந்து தட்வான்னு ஒரு பிராண்ட் கிரியேட் பண்ணி ஹை குவாலிட்டி டைமண்ட்ஸ் அண்ட் கோல்ட் ஜுவல்லரி அதாவது நிறைய கிராஃப்ட்மேன்ஷிப் ஹேண்ட் செலக்டடாக டிசைன் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அவங்களோட சேர்ந்து டைப்பில் வசான்சின்னு இவங்க ஜெய்ப்பூரில் மோர் தென் ஃபிஃப்டி இயர்ஸ் வந்து க்ளோதிங் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க ஸோ எல்லா டைப் ஆஃப் சாரீஸ் லெஹெங்காஸ் ப்ரைடல் வேர் எல்லாமே ஒரு மோர் தென் டூ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ஒரு ஒன் ஆஃப் த லார்ஜஸ்ட் கலெக்ஷன் எவர் இன் கோயம்புத்தூர் மாதிரி பண்ணியிருக்குது ஸோ நீங்கள் எல்லாம் வந்து யூ யூஷூட் பார்க்கணும் இது வந்து தத்வா டைமண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃபோக்கஸ் மே ஆன் வெரி ஹை குவாலிட்டி டைமண்ட்ஸ் ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் எவர் இன் கோயம்புத்தூர் இன்னைக்கும் நாளைக்கு நடக்குதுங்க காலையில் பத்து மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் அண்ட் ட்வெண்ட்டி செப்டம்பர் நாளைக்கு எப்படியும் ஒன் ஃபிஃப்டி டு டூ ஹண்ட்ரட் பீப்புள் வாக்கின்ஸ் ஷோஸில் ஸோ அது அதே அளவுக்கு எதிர்பார்க்குறோம் எல்லாமே இருக்குங்க

க்ளோதிங் சாரீஸ் சல்வா சூட்ஸ் எல்லாம் எக்ஸிபிஷன் நடக்குதுங்க அந்த வசான்சியில் வந்து நம்ம தீபாவளிக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் சாரீஸ் எல்லாம் ஹை குவாலிட்டி சில்க்ஸ் எல்லாமே டிஸ்கவுண்டட் ரேட்ஸ்லையும் இருக்குது இவ்வளோ வைட் வெரைட்டி ஆஃப் லெஹெங்கா அன்ஸ்டிச்சு சல்வா சாரீஸ் எல்லாமே ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸஸ்லேயும் இருக்குது அீ ஹேவ் அ ஹியூஜ் கலெக்ஷன் ஜுவல்லரியும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஜுவல்லரி இருக்குது சாரீஸ் எல்லாம் நிறையா வந்து பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறாங்க ஃபர்ஸ்ட் டைம் அவங்க கோயம்புத்தூரில் எக்ஸிபிட் பண்ணுறனால எல்லாத்துலேயும் டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்ட்லாம் ஆல் எக்ஸ்க்ளூசிவ் சில்க் சாரீஸ் ஸோ டோன்ட் மிஸ் இட் யூ ரேஞ்ச் வந்து ஃபோர் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் இருக்குங்க அதே மாதிரி ப்ரைடல் கலெக்ஷனும் லெஹெங்கா அப்புறம் பிரைட் ஃபேமிலிக்கு இல்லை பிரைட் க்ரூம் ஃபேமிலிக்கு தேவையான லெஹெங்கா எல்லாமே இருக்குங்க ஆஃபர்ஸ் வந்து புது டிசைன்லங்க அவங்களோட ஹேண்ட் பாந்தனி டிசைன்ஸ் எல்லாமே அவங்க வந்து டுவெண்ட்டி டு தேர்ட்டி இருக்கு எல்லாமே நியூ பட் நம்மளுக்கு வந்து இரசிஸ்டபிள் அவங்க வந்து டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்ட் கொடுக்குறாங்க மோஸ்ட் ஆஃப் த